Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு 5 சென்ட் வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே அமைஞ்சிருக்குன்னா நாகர்கோவில் அடுத்து அரசன் விளை. அரசன் விளையிலிருந்து நம்ம குருந்தங்கோடு போகக்கூடிய பாதையில் தான் இந்த ஆசாரி விளைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆசாரி விளையில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு 5 சென்ட் மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த 5 சென்ட் மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு முகம் பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. இதே போல் இந்த வீட்டு மனை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியும் இருக்குது. அதே போல் நமக்கு நல்ல ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் தான் இந்த வீட்டு மனை நமக்கு இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. போல் நம்மளுடைய வீட்டு மனைக்கு நல்ல ஒரு கார் வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பாதை வசதியும் இருக்குதுங்க. அதே போல் பக்கத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளும் இருக்குது. அதே போல் நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதி இருக்குது. இந்த இதில் வந்து நீங்கள் ஒரு வீடு போடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியோடு தான் இந்த 5 சென்ட் மனை உங்களுக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த 5 சென்ட் மனைக்கு இவங்க மொத்தத்திலேயே இந்த 5 சென்ட் மனைக்கும் சேர்த்து 11 லட்சம் ஃபைனலாக கேட்குறாங்க. இந்த 5 சென்ட் மனைக்கு மொத்தத்திலே சேர்த்து தான் இவங்க 11 லட்சம் ஃபைனலாக கேட்குறாங்க. உங்களில்